சார், இது டெட் எண்டு சார்.
நீயா ஏன் டெட்ன்னு சொல்ற? ஓ, வழி இருக்க சொல்ற.
சார், இந்த இடத்துல எப்படி சார் இவ்வளோ கூட்டம்?
ம் அவன் இடத்த நம்பி ஆரம்பிக்கல, அவனை நம்பி ஆரம்பிச்சிருக்கான். எங்க கடை வச்சாலும் கூட்டம் அவனை தேடி வரும். எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கு, செமையாக இருக்கு சார்.
இப்ப புரியுதா ஏன் அவ்வளவு கூட்டம் வருதுன்னு? திருநெல்வேலியில இருட்டு கடை பத்தி தெரியுமா?
ஆ, தெரியும் சார்.
ஒரு காலத்துல கோயில் எதிர்த்தாப்புல கரண்டே இல்லாம இருட்டுல ஆரம்பிச்சுது. அதனாலதான் பேர் இருட்டு கடை. ஆனா இப்ப கோயில் எங்க இருக்குன்னு கேட்டா இருட்டு கடைக்கு எதிர்க்க இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் நினைச்சா தன் திறமையால ஒரு லேண்ட்மார்க்கே மாத்த முடியுன்றதுக்கு அது உதாரணம். ஒரு பொருள் அங்க மட்டும்தான் கிடைக்கும்னா அது எங்க இருந்தாலும் கூட்டம் தானா தேடி வரும். தோ இந்த மாதிரி.
சார், இது டெட் எண்டு சார்.
நீயா ஏன் டெட்ன்னு சொல்ற? ஓ.